சினிமா துறையில் பிரபலமான பலர் சறுக்குவதும் ஏற்றம் அடைவதும் அவர்கள் பொதுவெளியில் பேசிய வார்த்தைகளால் தான் என்று கூறப்படும் நிலையில் தொடர்ந்து சூர்யா ஜோதிகா குடும்பம் அரசியல் மட்டுமல்லாமல் மதம் மற்றும் சாதிய ரீதியாக சர்ச்சையில் சிக்கியிருப்பது பலத்த எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது அந்த வகையில் ஜெய்பீம் படத்தில் வன்னியர்களுக்கு எதிரான காட்சி அமைப்பு இருப்பதாக கூறி உண்டான சர்ச்சையை தொடர்ந்து வன்னியர் சமுதாய தலைவர்கள் படத்தை புறக்கணிக்க வேண்டும் என்று கூறி வருகின்றனர் மறுபக்கம் ஜோதிகா பேசிய வார்த்தையை மையமாக கொண்டு இப்போது இந்து அமைப்புகளும் படத்திற்கு எதிராக திரும்பி இருக்கின்றன கோவில்களுக்கு நன்கொடை கொடுப்பதற்கு பதிலாக அரசு பள்ளி மருத்துவமனைகளுக்கு பணம் கொடுக்கலாம் என ஜோதிகா பேச இப்போது அதையே மையமாக வைத்து நாங்கள் கங்குவா திரைப்படம் பார்ப்பதற்கு பதிலாக பள்ளி குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்கிறோம் என பதிவு போட இப்போது இது கங்குவா படம் திரையில் போடுவதை காட்டிலும் அதிக மக்கள் மத்தியில் பிரபலமாகி வருகிறது கங்குவா படம் ரிலீஸ் ஆகும் நடிச்சது அந்த படத்துக்கு போறதுக்கு நாலு பேருக்கு உதவி செய்யலாம் ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வாங்குறதுக்கு நாலு பிள்ளைகளுக்கு நோட்டு வாங்கி கொடுக்கலாம் புத்தகம் வாங்கி கொடுக்கலாம் ஏதாவது கோயிலுக்கு பொதுமக்கள் எல்லாரும் முடிவு எடுத்துருக்காங்களா என்னான்னு கேட்டா சூர்யா சூர்யா சம்சார ஜோதி ஆதைய சொல்லிருக்காங்களாம் கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாம் ஆஸ்பத்திரி கொடுக்கலாமேன்னு அதே மாதிரி நம்மளும் படத்துக்கு போறதுக்கு யாருக்காவது உதவி செய்வோம் தமிழை போற்றி அதாவது கிண்டியில் வந்து பல்நோக்கு மருத்துவமனை இருக்குது அந்த மருத்துவமனையில் வந்து அந்த மருத்துவமனையே கருணாநிதி பேரில் தான் இருக்குது அது அந்த பேர் அதுக்கு வச்சதுனாலே என்னோ தெரில அங்கே இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குன்னு நினைக்கிறேன் முக்கியமான விஷயம் என்னென்னா அங்கே வந்து ஒரு கேன்சர் மருத்துவர் அவர் பா பேர் வந்து பாலாஜி ஒரு சிறப்பு மருத்துவர் திறமையான மருத்துவர்னு சொல்கிறாங்க அந்த மருத்துவரை பற்றி நம்ம கேட்கும்போது அந்த பாலாஜியை வந்து விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து கத்தியால் குத்தியிருக்கான் அது குத்துனது தலையில் ஒரு நாலு இடத்துல குத்திருக்கா கழுத்தில் குத்திருக்கா ஷோல்டரில் குத்திருக்கா காதில் வெட்டியிருக்கான் இதெல்லாம் வெட்டி அவரை வந்து தாக்குதல் நடத்தியிருக்கா அவங்க அம்மாவுக்கு வந்து அதாவது அந்த விக்னேஷுங்கிற பையனுடைய அம்மாவுக்கு வந்து இவர் வந்து அவங்க ஆறு மாதமாக மருத்துவம் அங்கே பார்த்துட்ருக்காங்களாம் கேன்சர் மருத்துவம் அதில் சரியான முறையில் இவர் கவனிக்கலை பண்ணலைங்கிறது இந்த பையன் சொன்ன குற்றச்சாட்டாக விசாரணையில் அதை வெளியே சொல்லியிருக்காங்க இப்போ நம்முடைய இது என்னென்னா ஒரு பட்டப்பகலில் இது நடந்திருக்கு அதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மாமூல் கேட்டு ஒரு தெருவோர கடை வச்சு பிழைத்த உழைத்து சம்பாதிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அம்மாவை போய் கொண்டாங்க மாமூல் கேட்டவங்களை அங்கே கணவனையும் வந்து கத்தியால் குத்துனாங்க இது மட்டும் இல்லை நீங்கள் வந்து தம சென்னை மாநகரில் வந்து சமாஜ்வாடி கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்டாங்கையும் வந்து பட்டப்பகலில் தான் வெட்டி சாயந்தரத்தில் வெட்டி கொன்னாங்க அதுவும் சென்னையில் அதுவும் செம்பியம் காவல் நிலையத்துக்கு ரொம்ப பக்கத்தையே பண்ணி விட்டாங்க இதே மாதிரி நீங்க இன்னொரு விஷயத்த பார்த்தீங்கன்னா நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஜெயக்குமார் அவரையும் வந்து இதே மாதிரி பட்ட பகலை அவரை வந்து கடத்திட்டு போய் எரிச்சு கொன்னுட்டாங்க இவ்வளோத்துக்கு காங்கிரஸ் கட்சி வந்து காங்கிரஸ் வந்து திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கு தொடர்ந்து இதே மாதிரி நடக்கு ரெண்டாயிரத்தி இருபது கடந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் நெல்லை மருத்துவ கல் மருத்துவ மண் மனையில் நெல்லையில் இதே போய் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் மீது மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது அதே மாதிரி இந்த ஆண்டு மார்ச் மாதம் வேலூர் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவ மாணவர் மேலே தாக்குதல் நடத்தினாங்க கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சியில் இஎஸ்ஐ மருத்துவமனையில் மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர் மேலே திமுக பிரமுகர் உட்பட ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு குண்டர்கள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க அல்ல மருத்துவர்கள் மீளாக இருக்கட்டும் இல்லை அரசியல் தலைவர்கள் மேலே தலைவர்களை கொலை செய்வதாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு சார் இதுதான் உண்மை இந்த அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு திறனற்ற ஒரு அரசு இருக்கிறதுனால இது ஒரு குற்றவாளிகளுக்கான அரசாக இருக்கிறதுனால குற்றவாளிகளெல்லாம் வெளியே வந்துட்டாங்க இப்போ ஜெயலலிதா அந்த அம்மா முதலமைச்சராக இருந்தாங்கன்னா கற்பழிக்கிறவன் பதிக்கிறவான் எங்கேயாவது போய் ஆந்திரா கர்நாடகத்துக்கு ஓடி போயிடுவான் அதே மாதிரி கஞ்சா விற்கிறவனும் ஓடி போயிடுவான் அதே போதை பொருள் விற்கிறவன் கள்ளச்சாரங்க ஆய்ச்சவன் எல்லாம் அடங்கி ஒடுங்கி வாழை சுருட்டி மடங்கிட்டு உட்காந்துருந்தாங்க இப்போ இது ரவுடிகளுக்கான ஆட்சி ரவுடிகளெல்லாம் வெளியே வந்துவிட்டாங்க கொள்ளைக்காரர்களுக்கான ஆட்சி கொள்ளைக்காரன்லாம் வெளியே வந்துட்டான் கடத்தல்காரர்களுக்கான ஆட்சி கடத்தல் பேருகளெல்லாம் வெளியே வந்துட்டா சாதாரணமாக கடத்திட்டு இருக்காள் மெத்த பெட்டமின் மெத்தபெட்ட மீன் சென்னையில் கோர்ட்டு ஹை கோர்ட்டுக்கு பக்கத்திலேயே பௌசியாங்கிற இருபத்தைந்து வயது பெண் மெத்தபெட்ட மீன் கடல் அதாவது பொருள் கடத்தல் கும்பல் தலைவி கைது செய்யப்படுறா எங்கே போயிட்டுருக்கு இது மெத்தபெட்ட மீன் சர்வதேச கடத்தல் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதி திமுகவினுடைய நிர்வாகியாக இருந்தவன் எங்க போகுது இவங்க ஆட்சி வந்துட்டுனா குண்டு வைக்கிறவனுக்கும் பயம் இல்லை கோவை கோவையில் கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்லையே குண்ட குண்டை குண்ட வச்சா அதை வந்து திருச்சாங்க அப்படியே அது வந்து சிலிண்டர் வெடித்தது அது வந்து வெடிகுண்டு இல்லை அப்படிலாம் சொன்னாங்க இப்போ மத்திய அரசு துறை வந்து விசாரணை நடத்தும் போது உண்மை வெளியே தெரியுது எங்கேயோ போய் சதித்திட்டத்தோடு ஏதோ போனது ஏதோ கோட்டை ஈஸ்வரனால அது காப்பாற்றப்பட்டு ஈஸ்வரன் கோயில் வாசல்லையே அதை வெடிக்க வச்சு அவனுக்கு வந்து அவனை வந்து அல்லாக்கிட்ட அனுப்பிட்டாங்கன்னு அப்புறம் வெளியே தெரிஞ்சுது இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னா இது வந்து பயங்கரவாதிகளுக்கான அரசு இது வந்து குற்றவாளிகளுக்கான அரசு குற்றவாளிகளுக்கு சாதகமாக தான் செய்யும் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தி பயங்கரவாதி அல்புமா பாஷாவை விடுதலை பண்ணுறதுக்காக வேண்டி பகீரத பிரதியத்தனம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி ரஜீவ் முன்னாள் முன்னாள் பிரதமர் காந்தியினுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட பேரறிவாளனெல்லாம் எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சின்ன இதை விட கேவலம் என்ன வேணும் குற்றவாளிகளுக்கான அரசுன்னு சொன்னோம் பாத்தீங்களா ரவுடிகளுக்கான அரசு அதனால ரவுடிகள் எல்லாம் ரவுடி ஆயிலாம் ஆட்டம் போட தான் செய்வாங்க இத மாதிரிப்பட்ட தவறுகளும் நிறைய நடக்க தான் செய்யும் கற்பழிப்பும் நிறைய நடக்க தான் செய்யும் கலாச்சாரமும் நிறைய காய்ச்ச தான் செய்வாங்க விற்க தான் செய்வாங்க இவங்க கலாச்சாரம் குடிச்சு செத்தா பத்தல பத்து லட்ச ரூபா கொடுக்காங்கல்ல இதை சொல்லிட்டு அலைவாங்க அவ்வளவுதான் தவறுகள் தான் செய்யறது தெரியும் தட இருக்கிறவ ஒழுங்காக இருந்தால் சிறைக்கிறவன் ஒழுங்காக சிறைப்பான் இவ்வளவுதான் சார் ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போண்டான் இந்த பழமொழியிலே இருந்துட்டு நம்ம தகுதி இல்லாத ஒருத்தரை முதலமைச்சராக வச்சுருக்கோம் எதுக்கு லாய் இல்லாத ஒருத்தரை வந்து உதவாக்கறை ஒன்றுக்கும் உதவாதது அதை கொண்டு போய் நீங்கள் வந்து விளையாட்டு பிள்ளை அதை கொண்டு போய் விளையாட்டுத்துறைக்கு துறைக்கு அமைச்சராக வச்சு வச்சுட்டு இப்போ அதுவும் போதாதுன்னு சொல்லி துணை முதலமைச்சராக வச்சிருக்கீங்க விளக்குமா இப்படி தான் இருக்கும் ஆட்சி இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி போர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்